பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் இறையோடு இறையருளுக்காய் தவக்கால சிந்தனைகள் சிறப்பு தொடர். இறைவன் நம்மோடு எல்லா காலத்திலும் எல்லா சூழலிலும் இருக்கின்றார். இறைவன் இம்மனிதகுலத்தின் மீது கொண்ட அன்பின் அடையாளமாக தம் ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிலே மனிதனாக பிறக்கச் செய்து மனிதகுல மீட்பிற்காக அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி சிலுவை மரணத்தை ஏற்கச் செய்து மூன்றாம் நாளில் மகிமையோடு உயிர்த்தெழச் செய்தார். ஆண்டவர் இயேசு மனிதகுலத்திற்கு கொண்டு வந்த மீட்பின் உன்னத அடையாளம் அவரது உயிர்ப்பு. இந்த உயிர்ப்பின் நாளினை அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடுவதற்கு தாயாம் திருச்சபை நம்மை தயாரித்துக் கொள்ள கொடுத்திருக்கிற காலம்தான் இந்த தவக்காலம். இறையருளின் காலமாகிய தவக்காலத்தில் இறையோடு இறையருளுக்காய் என்ற தலைப்பில் 40 நாள்களையும் இறை சிந்தனையில் நம்மை நிறைத்து கொள்ள இத்தொடர் வழியாக Amen வலையொலி அழைக்கின்றது. வரலாற்றில் என்றோ ஒரு நாள் நிகழ்ந்து போன துயரத்தின் காலமல்ல தவக்காலம். நிகழ வேண்டிய நிலைவாழ்வின் கல்வாரி காலம் என்பதை உணர்த்தும் காலம். இயேசு பட்ட பாடுகளையும் அவர் தாங்கிய பலுவின் சுமைகளையும் எண்ணி புலம்பும் காலமல்ல இத்தவக்காலம். நமது பாவ வாழ்வின் சுமையை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு பெறும் காலம். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற மைய கருத்தில் சிறப்பிக்கப்படும் இந்த யூபிலி ஆண்டில் இயேசுவாகிய நமது எதிர்நோக்கை நாம் அடைய நம்மை உந்தித் தள்ளும் காலம் இத்தவக்காலம். தானம், தவம், செபம் என மூன்று முத்தான விழுமியங்களின்படி வாழ வலியுறுத்தும் இத்தவக்காலத்தில் இறையோடு இறையருளுக்காய் என்ற சிறப்பு தொடர் வழியாக இறையாற்றலை இனிதாக பெற்றிட முயல்வோம். மார்ச் மாதம் 4ஆம் தேதி முதல் ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணிக்கு இறையோடு இறையருளுக்காய் தவக்கால சிந்தனைகள் தொடரானது வெளியிடப்படும். இறை சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வோம். இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். நன்றி.